ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் தாய் சொல்லும் வார்த்தையை கவனமாக கேட்டுக்கொள். சிறிதேனும் அலட்சியப்பட்டு விடாதே. உன் எதிரியின் அடுத்த குறிக்கோள் யார் என்பதை நான் இப்பொழுது உனக்கு குறி சொல்ல வந்தேன். தாய் சொல்லும் வார்த்தையின் மீது நம் நம்பிக்கை இருந்தால் முழுமையாக கேள். நம்ப வேண்டாம். கடவுள் எந்த காரியத்தையும் செய்யாது, எதை கேட்டாலும் நடத்தி கொடுக்காது, நல்லதையே செய்யாது என்று உன்னுடன் இருக்கும் தீய சக்தி உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கும். உன் மனதில் தெய்வ சக்தியை வெறுத்துவிட்டு கூறிக்கொண்டே இருக்கும். சிறிதளவு ஏனும் அதனுடைய சொல்லை கேட்டு என் வாக்கை தள்ளிவிட்டு சென்று விட்டாய் என்றால் உன் எதிரியின் குறிக்கோளிலிருந்து உன்னை தப்பிக்க எவராலும் முடியாது. எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன், நான் அனுபவித்துக் கொள்கிறேன். என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய குழந்தைகளுக்கு எந்த ஒரு பாவமும், எந்த ஒரு காயங்களும், எந்த ஒரு சங்கடங்களும் வந்துவிடக்கூடாது. தாயே, எதுவாக இருந்தாலும் எனக்கே கொடுத்து விடுங்கள் என்று நீ எப்போதும் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருப்பாய். அதனால்தான் இன்று ஓடோடி வந்தேன். அவனின் அடுத்த குறி யார் என்று உனக்கு தெரிந்தால் நீ அருந்து விடுவாய். அந்த பயத்திலிருந்து உன்னை போக்க வந்தேன். அந்த ஆபத்திலிருந்து உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் காப்பாற்ற வந்தேன். தெய்வ சக்தி என்றும் வேடிக்கை பார்க்காது கை கட்டி நின்று கொண்டிருக்கிறது. சிறிதளவு ஏனும் தயக்கத்தோடு நின்று விடாதே. உன் அருகில் இருப்பது ஆபத்தான விஷயம் என்று தெரிந்தும் உன்னை விட்டு செல்ல அருள் இந்த தெய்வ சக்தி எப்படி எந்த விதத்தில் உன்னை காப்பாற்றலாம் என்று பார்த்து கொண்டும் யோசித்து கொண்டும் இருக்குமே ஒழிய என்னவோ நடந்துவிட்டு போகட்டும் என்று சிறிதளவு ஏனும் நினைத்து விடாது என்ற நம்பிக்கை உன் மனதில் எப்பொழுதும் இந்த தீய சக்திகள் தான் மனதில் உன் மனதில் எப்போதும் வேண்டாத காரியங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். நம்பிக்கையில்லாத வார்த்தைகளை உனக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கும். அவன் நம்பிக்கையை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். தெய்வத்திடம் கேட்டு என்ன பயன்? தெய்வம்தான் எல்லாம் என்று என்ன நடந்துவிட்டது? இனிமேல் எதற்காக இந்த தெய்வத்தை வணங்க வேண்டும்? வணங்கி பயன் இல்லாத இந்த தெய்வத்தை வீசி எறிந்து விடலாம் என்று கூட ஒரு சில நேரம் நீ நினைத்திருக்கும். நீ நினைத்தது தவறு என்று தெரிந்தும் நிகழ்வு முடியுமா? தீய சக்திகள் தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறது என்பதனை நாங்கள் அறிவோம். அதனால்தான் உன் தெய்வமாகட்டும் நானாக தூங்க தெய்வமாகட்டும் உன்னை விட்டு போகாமல் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன் எதிரில் உனக்கு யாருக்கு குறி வைத்திருக்கிறான் தெரியுமா? அவன் அவன் என்ன தெரியுமா? அவன் நினைத்திருக்கும் நினைவு என்ன தெரியுமா? சகல விதத்திலும் நீ அனாதையாக இருக்க வேண்டும். உன்னிடத்தில் இருக்கும் அனைத்தையும் நீ இழந்து நிற்க வேண்டும். யாரும் இல்லாத இந்த பொருளும் எந்த பொருளும் இல்லாத அனாதையாக உன் கையை எதுவும் இல்லாமல் நீ பிச்சை எடுக்கும் நிலைக்கு தெருவில் நிற்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய எண்ணம். அதற்காக உன் குடும்பத்தில் அவன் வேறு ஒருவரின் மேல் குறிவைத்திருக்கிறான். அதை பார்த்து கை கட்டி விட்டானா? ஏனென்றால் சகலத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறாய். நீ அனைத்தையும் பார்த்து கொள்ளுங்கள் என்று இந்த ஒரு வார்த்தை பத்தாதா? எனக்கு நான் இருக்கிறேன். அந்த எதிரியின் நோக்கத்தை அழித்து அவனையும் உன் கண்முன்னே அழியச் செய்கிறேன். உன் கண் முன்னால் துடிதுடிக்கப் போகிறான். இறப்பு என்றால் என்ன, அந்த இழப்பின் வலி என்ன என்பதை அவனுக்கு நான் காட்டுகிறேன். உன் கண் குளிரப்பார். யாரும் எந்த வேதனையும் படக்கூடாது என்று இந்த நொடியில் கூட நினைக்கும் என் எண்ணத்திற்கு நான் தலை வணங்குகிறேன். உன்னை அழிக்க நினைக்கும் எதிரியின் நிலை எத்தனை மோசமாக போகிறது என்பதனை இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ பார்ப்பாய். பொறுமையாக காத்திரு, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.